துணை பொதுச் செயலாளர் அப்படிங்கிறது ஒரு கட்சியுடைய மையம் மற்றும் ஆன்மா. விசிகாவுடைய கோட்பாடுகள்ல இவருக்கு எந்த அளவுக்கு பிடிமானம் இருக்கிறது, விசிகாவுடைய கொள்கை நிலைப்பாடுகள்ல இவர் என்னவாக இருக்கிறார், அது வெறும் சொந்த கட்சியோட விவகாரம் மட்டும் கிடையாது. அதை கண்டிப்பாக நாம விவாதத்துக்கு உட்படுத்தணும். ஏன்னா ஏன் நீங்க 2 தொகுதியை தாண்ட முடியல, ஏன் 6 தொகுதியில நம்மளால வந்து வெற்றி பெற முடியலன்னு சொல்லும் பொழுது இதெல்லாம் சேர்ந்துதான் கணக்கெடு. நிதிக்கு நீங்கள் என்ன செய்கிறீர்கள்? கம்யூனிஸ்ட் கட்சிகள் தான் தெரு தெருவா உண்டியல் கொடுக்குறாங்க. கம்யூனிஸ்ட் கட்சிகள் பெரிய பெரிய கார்பரேட் இருந்து நிதி வாங்குவது இல்ல. ஒரு நூற்றாண்டு கட்சி நடத்தி கொண்டிருக்கிறார்கள். என்னை போன்ற விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மீதும் இன்று வரை மரியாதை வைத்திருக்கிற, மக்களுக்கான கட்சியாக அதை பாவிக்கிற என்னை போன்றோருக்கு இந்த கருத்து இயல்பாக வருகிறது. யார் இவர்?
The News Lite பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு அரசியல் விமர்சகர், இடதுசாரி செயற்பாட்டாளர் ரஃபிக் ராஜா அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம்.
வணக்கம்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய நேற்று ஒரு நிகழ்வு நடந்திருக்குது. ஆதவ் அர்ஜுன் அப்படிங்கிறவரு இன்றைக்கு மாநில துணை பொதுச் செயலாளராக தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். பொதுவா அந்த கட்சிகள் குறித்து இப்ப அண்மை காலமாக தொடர்ந்து ஒரு விமர்சனங்கள் வந்துகிட்டே இருக்குது. இப்போ நேற்றைக்கு கட்சிக்கு இணைஞ்சாரு, உடனடியாக ஒரு பொறுப்புக்கு வராரு. ஒரு ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான ஒரு கட்சியாக அறியப்படுகின்ற ஒரு கட்சியில இப்படி உடனடியாக பொறுப்பு வருவது சரியா? இந்த விமர்சனங்கள் எழுறத எப்படி பாக்குறீங்க?
கண்டிப்பாக இதன் மீதான விமர்சனம் என்பது யாருக்கு பயன்படுதோ இல்லையோ விசிகாவுக்கு தான் கண்டிப்பாக பயன்படும். ஏன்னா விடுதலை சிறுத்தைகள் கட்சி என்பது இன்று பொதுத்தளத்துல மைய நீரோட்டத்துல இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான மக்களுக்கான கட்சியாக அறியப்படுகிறது. அந்த கட்சியில என்ன நடந்தாலும் அது பேசு பொருளாக மாறும். ஏன்னா இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு சமூக வலைதளங்கள் இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட இருக்கட்டும், இல்ல ஓரளவுக்கு அரசியல் அறிவு தெரிஞ்ச மக்களாக இருக்கட்டும், எல்லாருமே குறைஞ்சபட்சம் விசிகா 2 தொகுதியில நிக்க கூடாது, அதுக்கு மேல நிக்கணும், அந்த சீட்ல வந்து அவங்க ஜெயிக்கணும் அப்படிங்கிற ஒரு பார்வையை முன் வச்சுக்கிட்டு இருக்கும் பொழுது விசிகா வந்து ஒரு நம்பிக்கை அளிக்கக்கூடிய கட்சியாக இங்கே இருக்கும் பொழுது விசிகா அதோடைய அந்த ரோலை தான் உணர்ந்து அதை செயல்படணும். ஆனா இன்னைக்கு என்ன நடந்திருக்கு அப்படின்னா, முன்பின் அறிமுகமே இல்லாத ஒருத்தர் அந்த கட்சிக்குள்ள அவர் ஏற்கனவே அறிமுகமா இல்லையாங்கிறது அவங்களுக்கு தான் தெரியும். விசிகா தளத்துல இந்த நபருக்கு அறிமுகம்ங்கிறது பொதுமக்கள்கிட்ட கிடையாது, அரசியல் விமர்சகர்கள்ட்ட கிடையாது, இவங்களுக்குள்ள என்ன தொடர்பு இருக்கும்னு தெரியாது. ஆனா திடீர்னு ஒரு நாள் பாத்தீங்கன்னா இவர் வந்து உயர்மட்ட குழுக்கு அழைக்கப்படுறாரு, துணை பொதுச் செயலாளராக அறிவிக்கப்படுறாரு அப்படிங்கிறது கண்டிப்பாக விமர்சனத்துக்குரிய விஷயம். அந்த விமர்சனம் என்பது விசிகாவுக்குத்தான் நல்லது. விசிகா இந்த விமர்சனங்களை சீர்தூக்கி பார்த்து சரியா தப்பாங்கிற விஷயத்தை அது கண்டிப்பா பார்க்கணும்.
அதான் அவரை பத்தி சொல்லும் போது கூட, விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் thirumavalavan அவர்கள் சொல்லும் போது கூட, ஓராண்டு காலமாக இருக்கிறாரு, கட்சியை வந்து ஒரு நவீனமயமாக்குறதுல நவீனமயமா இணையதளத்தின் ஊடாக பலர் கொண்டு வருவதற்கு அவர் வழிவகுத்திருக்கிறாரு. ஒரு வெற்றி இன்னைக்கு விடுதலை சிறுத்தைகளை எல்லோரும் திருப்பி பார்க்கக்கூடிய வகையில இருக்கக்கூடிய அந்த மாநாட்டுல இவ்வளவு பெரிய கூட்டம் ஒரு திருப்பு முனையாக விடுதலை சிறுத்தைகள் பார்க்கிற அதனுடைய வெற்றியாக அவர் இருக்கிறாரும் போது அந்த வகைகள் அவருக்கான பொறுப்பு வழங்கப்பட்டதை ஏன் பார்க்கக்கூடாது? அப்படி
இன்னைக்கு ஒரு கட்சிகளுடைய நிலை என்பது அதிகப்படியான விளம்பரம், அதிகப்படியான பரவல் அப்படிங்கிறது இன்னைக்கு வந்து இணைய வழியாகவும் இல்ல டெக்னிக்கலாகவும் கொண்டு செல்ல வேண்டிய தேவையில எல்லா கட்சியும் இங்க இருக்குது. அது 2014 பாஜகவுடைய பிரச்சார குழு தலைவராக மோடி தேர்ந்தெடுக்கப்பட்ட பொழுது இருக்கிற எல்லா ஊடகங்களும் அவரை பிரதானப்படுத்தி எழுதியதோடைய விளைவுதான் அவர் வந்து வெற்றி பெற்றார். நம்ம இல்லைன்னா யாரும் மறுக்கல. இப்போ அதிமுகவிலிருந்து தினகரன் அணிக்கு போய் தினகரன் அணியிலிருந்து திமுகவுக்கு வந்த தங்க தமிழ்ச்செல்வனுக்கு இதே மாதிரி தான் ஒரு கொள்கை பரப்பு செயலாளர் பதவி திமுகவால் கொடுக்கப்பட்டது. கண்டிப்பாக அது விமர்சனத்துக்குரியது. ஏன்னா ஒரு கட்சிக்கு நீங்க டெக்னிக்கலா வேலை செய்கிறது, பரவலாக்குறதுக்கு வேலை செய்கிறது அப்படிங்கிறது மிக மிக முக்கியமான ஒரு விஷயம். அந்த விஷயத்தை கண்டிப்பாக மதிக்கணும் அப்படிங்கிறது வேற. ஆனால் கொள்கை பரப்பு செயலாளர் அல்லது துணை பொதுச் செயலாளர் அப்படிங்கிறது ஒரு கட்சியுடைய மையம் மற்றும் ஆன்மா. இது கண்டிப்பாக விசிக தலைவருக்கு தெரியாமல்லாம் இருக்காது. அப்படி இருக்கும் பொழுது ஒருத்தர் வந்து ஒரு மாநாட்டை வெற்றிகரமாக நடத்தி கொடுத்திருக்கிறாரு, ஒரு வருஷமா எங்களுடைய கட்சிக்கு பின்னால இருக்கிறாரு, அதனால நான் வந்து துணை பொதுச் செயலாளர் பதவி கொடுக்கணும்னா திமுக வந்து பிரசாந்த் கிஷோர் நினைக்கிறேன் அவருக்கு கொடுத்துருக்கணும். ஏன்னா அவர் பிரசாந்த் கிஷோர் வேலை செய்யக்கூடிய எக்கச்சக்கமான கட்சிகள் அவருக்கு வந்து துணை பொதுச் செயலாளர் பதவி கொடுத்தாங்கன்னா அவர் தான் இன்னைக்கு வந்து நிறைய கட்சிகளுடைய பொதுச் செயலாளராக அவர் இருப்பார். அதை தாண்டி விசிகாவுடைய கோட்பாடுகள்ல இவருக்கு எந்த அளவுக்கு பிடிமானம் இருக்கிறது, விசிகாவுடைய கொள்கை நிலைப்பாடுகள்ல இவர் என்னவாக இருக்கிறார் அப்படிங்கிறது மிக முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா கிட்டத்தட்ட விசிகாவுக்கு ஏற்கனவே ஒரு இணை அணி இருக்கிறது, வெளிச்சம் டிவி மாதிரியான தொலைக்காட்சி இருக்கிறது, இன்னும் சொல்ல போனா பல அறிவுசீவிகள் அந்த கட்சியில இயங்கிக் கொண்டு வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். கௌதம் சன்னா மாதிரியான ஆட்கள் கூட ஏற்கனவே தொகுதிகளில் வந்து நம்ம அரக்கோணம் தொகுதியோடு நிறுத்தப்பட்டார். அவரெல்லாம் வந்து அந்த பின்புலத்திலிருந்து வந்த ஒரு நபர் தான். அப்படி இருக்கும் பொழுது துணை பொதுச் செயலாளர் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய பதவி. அதை வந்து சும்மா அவர் வந்து கொடுத்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்படி இருக்கும் பொழுது இந்த மாதிரியான ஒரு மாற்றத்தை அல்லது இந்த மாதிரியான ஒரு அதிரடியை அறிவிக்கக்கூடிய அப்படி அறிவிக்கக்கூடிய தலைவர்கள்லாம் வந்து இங்க வலிமையான தலைவர்களாக அறியப்படுகிறார்கள் என்பது ஒரு தமிழகத்துடைய வரமோ சாபமோ ஒரு விஷயம். திடீர்னு பாத்தீங்கன்னா ஜெயலலிதா அம்மையார் இருக்கும் பொழுது இந்த மாதிரியான பதவிகள்லாம் திடீர் திடீர்னு யாருக்காவது கொடுப்பாங்க. அந்த வகையில வந்தவர் தான் ரபி பெர்னாட் ஷா வந்தாரு, ரபி பெர்னாட் வந்தாரு. அதுக்கப்புறமா இங்க நிர்மலா பெரியசாமி கேட்டாங்க, கொடுக்கல. இப்ப ரீசெண்டா கூட விசிகால வந்து விக்ரமன் இணைத்துக் கொண்டார். அவரையும் வந்து ஏதோ ஒரு கொள்கை பரப்பு செயலாளர் மாதிரியான ஒரு பதவியில தான் அவரை வச்சாங்கன்னு நினைக்கிறேன். அப்படி அப்படி வரும் பொழுது இங்க இந்த மாதிரியான அதிரடியாக ஒரு முன்னிறுத்தப்படுகின்ற ஒரு நபருடைய பின்னணி என்ன, அவருக்கும் இந்த கட்சிக்குமான தொடர்பு என்ன அப்படிங்கிறத, இது உள்கட்சி விவகாரம், இது அவங்களுடைய கட்சி நிலைப்பாடு.
இல்ல அதான் ஒரு கட்சி அவங்களுடைய கட்சிக்குள்ள யாருக்கு வேணாலும் பொறுப்பு தராங்க. அதுல வெளியில இருக்கக்கூடிய நம்ம அந்த விஷயத்தை கேள்வி எழுப்பதற்கான என்ன தார்மீகம் இருக்கு இந்த விஷயத்துல?
இந்த மாதிரியாக ஒரு கட்சியுடைய வெளிப்படையான நடவடிக்கையை நாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. இப்போ யாரும் போய் அவர் துணை பொதுச் செயலாளர் ஆகக்கூடாது அப்படின்னு கேஸ் போடல, அல்லது அதற்கு எதிராக மறியல் பண்ணல, உள்ளும் பண்ணல வெளியும் பண்ணல, அதை பற்றிய ஒரு கருத்து வைக்க கூட கூடாது அப்படிங்கிறது சரியான நிலைப்பாடு கிடையாது. ஏன்னா உண்மையை சொல்லுங்க, தீப்பொறி ஆறுமுகம் தன் வாழ்நாள் முழுவதும் அதிமுகவை எதிர்த்து ஜெயலலிதாவை எதிர்த்து பேசியவர். இறுதியில் அதிமுகவிடம் சரணடைந்தார். அதுக்கப்புறம் தீப்பொறி ஆறுமுகம் என்ன ஆனார்னு தெரியாது. அப்போ ஒரு கட்சியுடைய ஒரு பெரிய பொறுப்புகள்ல வரக்கூடியவங்களை பற்றின ஒரு விமர்சனம் என்பது கண்டிப்பாக நீங்க விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் வெளியே நடக்கும். அது வெறும் அவங்களுடைய சொந்த விவகாரம். ஏன்னா நாளைக்கு நீங்க வந்து இதே இவர் வந்து துணை பொதுச் செயலாளர்னா இயங்க போறார். நம்ம எல்லாருக்குமே ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? இப்போ விடுதலை சிறுத்தை தலைவர் திரு thol thirumavalavan அவர்களுக்கு பிறகு அடுத்த கட்ட தலைவர்கள் இங்கு யார் இருக்கா? ரவிக்குமார், aloor shanavas தாண்டி யார் இங்கு அறியப்பட்ட ஒரு நபராக இருக்கிறான்னு சொல்லி பார்த்தா பெருசா அங்க கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது திடீர்னு ஒருத்தர் உள்ள நுழைக்கப்படும் பொழுது இது ஒரு மிகப்பெரிய கேள்வி. அதன் ஊடாக விசிக எந்த தரப்பாக தன்னை முன்னிறுத்து கொண்டிருக்கிறதோ அந்த தரப்பிலிருந்து ஆட்களை சேர்க்கிறதா, அந்த தரப்பு ஆட்களை இது முன்னிறுத்துகிறதா என்பது கண்டிப்பாக அரசியல் பார்வையாளர்கள் மத்தியிலையும் இந்த கட்சியின் மீது நம்பிக்கை கொண்டவர் மத்தியிலையும் இயல்பாக எழக்கூடிய கேள்விதானே. இதுல என்ன பெரிய பிரச்சனை? அது வெறும் சொந்த கட்சியோட விவகாரம் மட்டும் கிடையாது. அதை கண்டிப்பாக நாம விவாதத்துக்கு உட்படுத்தணும். ஏன்னா நான் திரும்பவும் அடிக்கோடிட்டு சொல்ல விரும்புற ஒரு விஷயம், 2019ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு தொகுதி வந்து ஐஜேகேக்கு ஒதுக்கப்படுது. அந்த ஐஜேகே அப்படிங்கிறது திமுக கூட்டணியில இப்ப கிடையாது. அவர் இப்ப எம்பியா இருக்கிறாரு. அவருக்கான ஒரு பிரச்சாரத்தை தேர்தலுடைய இறுதி பிரச்சார நாள் என்று திரு thol thirumavalavan அவர்கள் மேற்கொண்டார். இது கண்டிப்பாக விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டது அல்ல. ஏன்னா இறுதி நாள்ல தான் நிற்கிற தொகுதியை விட ஐஜேகேக்கு போய் அவர் பேரு பச்சைமுத்து என்ற பாரிவேந்தருக்கு போய் அவர் பிரச்சாரம் செய்தார். அதன் பின்னால் என்ன இருக்கு ஏது இருக்குன்றதெல்லாம் ரொம்ப தீவிரமாக விவாதிக்க வேண்டிய ஒரு விவகாரம். ஆனா குறைஞ்சபட்சம் இவர்களுக்கு நீங்கள் ஏன் வாக்கு கேட்கிறீர்கள், இவர்கள் யார், வெறும் கூட்டணி தர்மம் மட்டும்தானா, இல்ல கூட்டணியை தாண்டி வேறு ஏதாவது இருக்கிறதா என்று சமூக அரங்கில சமூக அரசியல் அரங்கில கண்டிப்பாக விவாதம் வரத்தான் செய்யும். அந்த மாதிரியான ஒரு விவாதம் தான்
இல்ல அப்போ நீங்க இந்த விஷயத்துல வந்து இப்ப இவர் இணைக்கப்பட்டிருக்கிறதுல வேற ஏதோ பின்னணிகள் இருக்கும்னு சொல்ல வரீங்களா? அந்த வகையில நீங்க சந்தேகிக்கிறீங்களா?
கண்டிப்பாக என்னுடைய சந்தேகம் என்பது அவர்களுடைய கட்சியுடைய இடர்பாடுகள் அல்லது நிர்பந்தங்கள் அடிப்படையில கிடையாது. விசிகாவுடைய கொள்கை என்ன அப்படிங்கிறது தான் என்னுடைய பிரச்சனை. ஏன்னா விசிகா எடுக்கக்கூடிய தமிழ் தேசிய பிரச்சனைகளாக இருக்கட்டும், சனாதன எதிர்ப்பாக இருக்கட்டும், இதெல்லாம் வந்து நம்ம அவங்க பின்னாடி நம்ம நிக்கிறதுக்கான வலுவான காரணங்களாக இப்போ வரைக்கும் இருக்குது. இந்த எலெக்ஷன்லயும் நம்ம அவங்க யாரை நிறுத்தினாலும் விசிகாவுக்கு ஓட்டு கேட்க போறோம், அது வேற விவகாரம். ஆனால் இவர்கள் எந்த தரப்பினுடைய ஒரு ஆட்களாக வருகிறார்கள்? அப்ப சனாதன எதிர்ப்பு அப்படிங்கிறது வெறும் சமூக தள பண்பாட்டு தளத்துல மட்டும் போக போகுதா, இல்ல அரசியல் தளத்துல பொருளாதார தளத்துல ரிஃப்ளெக்ட் ஆக போகுதா? ஏன்னா இந்த தமிழ்நாட்டுக்குரிய ஒரு பெரிய பிரச்சனை என்னன்னு கேட்டீங்கன்னா, அரசியலை சமூக அரசியலாக மட்டுமே சுருக்கி போவது அப்படிங்கிறது இங்க பெரியார் காலத்துல இருந்து இப்போ வரைக்கும் நடக்குது. ஆனா அப்படி கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் மேற்கொண்டுள்ள அரசியல் பாதை என்ன? ஏன்னா கிட்டத்தட்ட ஜல்லிக்கட்டு விவகாரத்துல கூட பாத்தீங்கன்னா அங்கே உள்ளே இருந்த சிலருக்கு வேற ஒரு கருத்து இருந்தது, விசிக தலைவருக்கு ஒரு கருத்து இருந்தது. அது மாதிரி குறிப்பான சில விஷயங்கள் aloor shanavas அவருடைய கருத்து ஒன்றாக இருக்கும், விசிக தலைவர் கருத்து ஒன்றாக இருக்கும். இன்னும் சொல்ல போனால் இதே விசிக தலைவர் ஜக்கி வாசுதேவை இப்போது இருக்கின்ற பெரியாரை பார்ப்பது போல உங்களை நான் பார்க்கிறேன் கூட சொன்ன பேட்டிகள்லாம் கூட வந்தது. அப்படி இருக்கும். அதே போல ஜக்கி வாசுதேவுடைய சில நிலைப்பாடுகள்ல சில போட்டோக்கள்ல நம்ம திரு ரவிக்குமார் எம்பி அவர்களை பார்க்க முடியும். அப்படி இருக்கும் பொழுது இவர்களுடைய அப்ப ஒட்டுமொத்த கட்சி நிலைப்பாடு என்ன, இவர்கள் யாருக்கானவர்கள் அப்படிங்கிறத பத்தின ஒரு விமர்சனம் கண்டிப்பாக வந்தாகும். ஏன் நீங்க 2 தொகுதியை தாண்ட முடியல, ஏன் 6 தொகுதியில நம்மளால வந்து வெற்றி பெற முடியலன்னு சொல்லும் பொழுது இதெல்லாம் சேர்ந்துதான் கணக்கெடும். அந்த கவலையிலையும் அந்த மாதிரியான ஒரு விமர்சனத்துல இருந்துதான் இந்த விஷயத்தை நம்ம அணுகிறோமே தவிர விசிகா மீது நம்ம வந்து ஒரு கடுமையான விமர்சனம் வைத்து அதை நிராகரிக்க வேண்டும் என்ற இடத்திற்கு நாம் இப்போதைக்கு செல்லல.
இல்ல அதான் இப்போ இல்ல அதான் இல்ல அந்த ஆதவ் அர்ஜுனை குறித்து சொல்லும் போது இவர் வந்து ஒரு லாட்ரி தொழில இருக்கக்கூடிய ஒரு அதிபருடைய மருமகனாகவும் இருக்கிறாரு, ஏற்கனவே பிரசாந்த் கிஷோரோட இணைஞ்சிருக்கிறாரு, இப்படியான பின்னணிகளா இருக்குன்னு சொல்றாங்க. அது உண்மையா? அவருடைய பின்னணி என்ன?
இல்ல, கண்டிப்பாக நானும் உங்களை மாதிரி செய்தித்தாள்கள்லையும் சில மீடியாக்கள்லையும் மட்டும்தான் அந்த விஷயத்தை பார்த்தேன். அது போக போகத்தான் தெரியும் அவர் யாராக. இதுதான் கேள்வின்னு சொல்றேன். இவர் யார் என்ற கேள்வியே நமக்கு வருகிறது இல்லையா, அதான் பிரச்சனைன்ற. இப்போ ஒருத்தர் திருதுப்புன்னு அறிமுகப்படுத்தும் பொழுது இவர் யாரு, இவர் என்ன பின்னணியில இருக்கிறாரு, என்ன பின்னணியில இருந்து இவர் இந்த பதவிக்கு கொண்டு வரப்படுகிறார் அப்படிங்கறதான் இங்க பிரச்சனை. அந்த பின்னணியில இருந்து வரும் பொழுது கண்டிப்பாக இங்க யாரு வேண்டுமானாலும் அரசியலுக்கு வரலாம், யாரு வேண்டுமானாலும் எதை வேணாலும் செய்யலாம் அப்படிங்கிற ஒரு வெகு ஜனரஞ்சக வாதத்தில் நம்ம நிக்க முடியாது. யாரு வேண்டாலும் வரலாம் அப்படிங்கிறது
இல்ல அதான் இப்ப விடுதலை சிறுத்தைகள் கட்சி அப்படின்னாலே ஒரு தலித் மக்களுக்கான கட்சி, அந்த சாதிக்கான கட்சி அப்படின்னு சுருக்கிற ஒரு போக்கு இருக்கு. அது இல்லாம இது வந்து அனைத்து தரப்பினர்களும் இருக்கக்கூடிய ஒரு கட்சியா காட்டும் தான் மாவட்ட செயலாளர் இதெல்லாம் பல சமூகத்தை சேர்ந்தவங்கள உள்ள கொண்டு வந்தாங்க. அந்த ஒரு பார்வையா இவரை சுருக்கி இவரை பாத்திரக்கூடாதா?
கண்டிப்பாக விசிகா ஒரு குறிப்பிட்ட சாதியினருக்கான கட்சி அப்படிங்கிற ஒரு மிக பரவலான ஒரு விஷயம் வந்து இங்க இருக்கு. அது யாரும் மறுக்கல. ஆனால் அந்த மாதிரியான ஒரு பார்வைக்கு யாரெல்லாம் இங்கு காரணம்ன்ற ஒரு கேள்வி இருக்குது. ஏன்னா நம்ம இவர்களுடைய பழைய வீடியோக்கள் பார்க்கலாம், இவங்களுடைய பேச்சை பார்க்கலாம், இன்னைக்கு இருக்கிற நிலைப்பாடுகள் இருந்து ஒரு முடிவுக்கெல்லாம் வரலாம். பிரச்சனை வந்து அந்த கட்சி ஒரு வெகுஜன அரசியல் கட்சியாக நிற்கிறது, எல்லா முக்கியமான முற்போக்கு விஷயங்களையும் கருத்து சொல்லுகிறது, எல்லா விதமான போராட்டங்களையும் முன்னிற்கிறது. அப்படி இருக்கும் பொழுது இந்த மாதிரியான டிமாண்ட் அதுக்கு எங்க இருந்து வருது? யார் இந்த பிரச்சனைக்குள்ள இப்ப வந்திருக்காங்க? இப்ப கேள்வி என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு மைய நீரோட்டத்துல வரணும் அப்படின்னா ஏற்கனவே மாயாவதி ட்ரை பண்ணது, ஏற்கனவே இங்க கருணாநிதி அவர்கள் ட்ரை பண்ணது. இப்ப கண்டிப்பாக நாங்கள் மைய நீரோட்டத்துக்குள்ள வரணும் அப்படின்றதுக்காக இன்னைக்கு ஆயிரக்கணக்கான மக்கள் அதுக்குள்ள இருக்காங்களே, ஆயிரக்கணக்கில் வேறு சமூகத்தை சேர்ந்த மக்களும் வேற்று மதத்தை சேர்ந்த மக்களும் விசிகாவில இருக்கிறாங்களே, விசிகாவில சிறுபான்மையின் அணி இருக்குது. அப்படி இருக்கும் பொழுது அரசியல் அரங்கில இது இன்னாருக்கான கட்சி என்ற ஒரு விமர்சன பார்வை அல்லது ஒரு அந்த மாதிரியான ஒரு குருட்டு பார்வை அப்படிங்கிறது
இல்ல, அதான் ஒரு கட்சிக்கு ஒரு பொருளாதார தேவைப்படும். இப்போ பொருளாதாரம் வலிமையாக இருக்கிறாரு கட்சிக்கு. ஏற்கனவே thirumavalavan அவர்கள் ஏற்கனவே ஒரு இந்த மாநாட்டுக்கு முன்னாடி கூட பேசும்போது சொன்னாரு, ஒரு கட்சிக்கு நிதிங்கிறது ரொம்ப ரொம்ப நெருக்கடிகளாக இருக்கு அப்படின்னு சொல்றாரு. ஒரு கட்சிங்கும் போது இது எல்லாம் சேர்த்து தானே இருக்கும். அப்ப அதுல ஒன்னா இவரை இணைச்சிருக்கிறாரு வந்து எந்த வகையில தப்பா இருக்கும்? அது
கண்டிப்பா நம்ம தப்புன்னே சொல்லலையே, வரட்டும். நீங்க இப்ப நிதிக்காக ஒருத்தர் கட்சியில சேர்க்க முடியும்னா அதை நாங்க ஏன் விமர்சனம் பண்ணக்கூடாது? கட்சியுடைய நிலைப்பாடு. அப்ப நம்ம அப்ப இந்திய ஜனநாயகத்துல பணம் இல்லாமல் ஒரு கட்சியை நடத்த முடியாது என்று வெளிப்படையாக சொல்லுவது என்பதே இந்திய ஜனநாயகத்தின் தோல்வி இல்லையா? எங்க பிஜேபி இப்படி சொல்ல சொல்லுங்க. இதுல நம்பிக்கையை பெற்றிருந்தாலும் பிஜேபி இதை சொல்லாது. இதில் நம்பிக்கையை பெற்றிருந்தால் காங்கிரஸ் இப்படி சொல்லாது. இது நம்பிக்கையை பெற்றிருந்தாலும் அதிமுக இப்படி சொல்லாது. இன்னும் சொல்ல போனா இப்ப எலக்ட்ரல் பாண்ட் அன்னைக்கு பேன் பண்ணிருக்கிறாங்க. எலக்ட்ரல் பாண்ட்ல தமிழகத்துல மிக குறைவாக நிதி வாங்கினது அதிமுகன்னு சொல்றாங்க. அப்படி பார்த்தா அதிமுக மிக உன்னதமான கட்சியா போயிடுமே. சோ பிரச்சனை வந்து கட்சி நடத்துறதுக்கு நிதி தேவையா இல்லையாங்கிறது கிடையாது. நிதிக்கு நீங்கள் என்ன செய்கிறீர்கள்? கம்யூனிஸ்ட் கட்சிகள் தான் தெரு தெருவா உண்டியல் கொடுக்குறாங்க. கம்யூனிஸ்ட் கட்சிகள் பெரிய பெரிய கார்பரேட் இருந்து நிதி வாங்குவது இல்லை. ஒரு நூற்றாண்டு கட்சி நடத்தி கொண்டிருக்கிறார்கள், பல்வேறு இன்னல்களை சந்தித்திருக்கிறார்கள். அப்ப இவங்களுடைய சிரமத்தை நம்ம இல்லைன்னு சொல்லல. ஆனால் அப்படி ஒரு சிரமம் வரும் பொழுது நீங்கள் எந்த மாதிரியான முடிவெடுக்கிறீர்கள்? உங்களுடைய கட்சி உறுப்பினர்கள் கண்டிப்பாக நீங்கள் யாரை கொண்டு வந்து முன்னிறுத்தினாலும் ஏற்றுக்கொள்வார்கள். என்னை போன்ற விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மீதும் இன்று வரை மரியாதை வைத்திருக்கிற, மக்களுக்கான கட்சியாக அதை பாவிக்கிற என்னை போன்றோருக்கு இந்த கருத்து இயல்பாக வருகிறது. யார் இவர், எதற்காக இந்த நிலைப்பாட்டை எடுக்கிறார்? அப்படி இருக்கும் பொழுது எனது கோட்பாடாகிய நான் ஏற்றுக்கொண்டிருக்கிற இந்த கம்யூனிஸ்ட் சித்தாந்தத்தின் அடிப்படையில இவர்கள் யார், எங்கிருந்து வருகிறார்கள்? அப்ப இவர்கள் யாருக்காக கட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார்கள்? ஏன் நமக்கு இன்னைக்கு வரைக்கும் வேங்கை வயல்ல மிக முக்கியமான ஒரு பெரிய அளவுல ஒரு போராட்டத்தை நம்மளால பார்க்க முடியல? எப்படி திரும்ப திரும்ப பாதிக்கப்பட்ட மக்கள் மீது டிஎன்ஏ டெஸ்ட் அதுன்னு எடுத்துட்டு போறாங்க? எப்படி இது நகருது? தொடர்ச்சியாக தமிழகத்துல எப்படி சாதி ஆணவ படுகொலை நடந்துட்டே இருக்குது? இதுக்கு நம்ம விசிகா மட்டும் பொறுப்பாக்கல, ஆனால் ஏன் நடக்கிறது என்று நான் கேட்கிறேன். அப்படி கேட்கும்போது கட்சி பயணிக்க வேண்டிய ஒரு நிலையிலிருந்து எங்களுக்கு இந்த நெருக்கடி இருக்கு, அந்த நெருக்கடி. அப்ப நாளைக்கே வந்து ஒரு இந்து மக்களை சாட்டிஸ்ஃபை பண்றது, இந்து பெரும்பான்மை மக்களை வந்து சாட்டிஸ்ஃபை பண்றதுக்கு யாராவது ஒரு சாமியாரை கொண்டு வந்து கட்சியில உறுப்பினர் ஆக்கிடுவாங்களா? அதுவும் நெருக்கடி தான். அவருக்கு ஒரு தலைமை போஸ்ட் கொடுப்பாங்களா? அதுவும் நெருக்கடி தான். அப்ப பணச்சிக்கல் என்பதற்காக நான் அப்படி சொல்லல, இவரை சேர்த்தது விசிகாவுடைய பணச்சிக்கலுக்காக அல்லது விசிகாவுக்கு ஏதோ நெருக்கடி, நான் அப்படி பார்க்கல. ஏன் இந்த விஷயம் கண்டிப்பாக இது ஏற்புடையதாக இல்லை. இந்த விஷயம் பொறுத்தளவுல it must be டிஸ்கஸ்டுன்னு சொல்றேன். ஏன்னா நான் பல பல வருஷமா சொல்லிக்கிட்டு இருக்கிறேன், ஈவன் I support விசிகா. விசிகாவோட நிலைப்பாடு என்பது பல இடங்கள்ல கதம்ப நிலைப்பாடாக இருக்கிறது, எல்லோரையும் திருப்திப்படுத்துவதாக இருக்கிறது. கண்டிப்பா ஒண்ணுங்க, அது இன்னைக்கு பிஜேபியோட கூட்டணி வைக்காது, அவ்வளவுதான், அது மட்டும்தான் உண்மை. மற்றபடி மற்ற எல்லா விஷயங்களும் சமரசம் செய்யக்கூடிய ஒரு கட்சியாக இருந்தா அது எப்படி வளரும்? சர்வஜன் எடுத்து ட்ரை பண்ண மாயாவதி, 2-3 முறை முதலமைச்சராக இருந்த மாயாவதி ஃபுல் இன்னைக்கு வந்து அங்க எங்க இருக்காங்கன்னு தெரியல. இதுதான் நிலைமை. அப்படி இருக்கும் பொழுது தன்னுடைய கொள்கை கோட்பாடுகளுக்கு எதிராக ஒரு கட்சி பயணிக்குமானால், தன்னுடைய நிலைப்பாடுகளிலிருந்து விலகி செல்லுமானால் அது மக்கள் செல்வாக்கிலிருந்து நழுவும் என்பதுதான் அரசியல் விதி. அப்படி இருக்கும் பொழுது
இல்ல அதான் இப்ப நாளைக்கு ஒருவேளை அவர் வந்து ஆதவ் அர்ஜுன் வந்து ஒரு வேட்பாளராகவே நிறுத்தப்படலாம், எம்பி வேட்பாளராக நிறுத்தப்படலாம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஒருவேளை அப்படி முடிவாகுது அப்படின்னா அது எவ்வளவு பெரிய ஒரு பின்னடைவை சந்திக்குமா? அது வந்து ஒரு தடன்புறதை உறுதிப்படுத்துற வகைகள்ல இருக்குமா? அது எந்த மாதிரி தாக்கத்தை கட்சிக்குள்ள ஏற்படுத்தும்?
இந்த மாதிரி யூகம் கண்டிப்பாக கட்சிக்குள்ள ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தாது. ஆனால் சமூக தளத்திலும் அது பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தாது. இந்த மாதிரி யூகங்கள் நமக்கு இன்னைக்கு தேவையும் இல்லை. ஏன் அப்படின்னா விசிகாக்கு அதிகப்படியாக 2 சீட்டு மட்டும்தான் ஒதுக்கப்படும். அந்த 2 சீட்டுக்கு ஏற்கனவே ஆட்கள் இருக்கிறார்கள். மூன்றாவது ஒரு சீட்டு கொடுக்கப்பட்டால் ஒழிய இன்னொரு ஆளுக்கு போகுன்றதே வந்து நிச்சயம் கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது கண்டிப்பாக இவருக்கு எம்பி சீட்டு தருவதற்கான வாய்ப்பு எனக்கு தெரிஞ்சு இல்லை. ஒருவேளை அப்படி இருந்தால் கண்டிப்பாக அது ஒரு ஒரு 4 நாள் பேச்சாக இருக்குமே தவிர, பாசிச பாஜக எதிர்ப்பின் பின்னால வந்து நாம இந்த கட்சிகளை சப்போர்ட் பண்ண வேண்டிய தேவை இங்க தமிழகத்துல இருக்கிறதுனால மக்கள் அதை எடுத்துட்டு போயிருவாங்க. ஏன்னா ஜே கே ரித்தீஸை ஜெயிக்க வச்ச ஊர் இது, கருணாஸ் ஜெயிக்க வச்ச ஊர் இது, ஏற்கனவே நடந்ததுதானே எல்லாமே. அப்படி இருக்கும் பொழுது ஒருத்தரை வேட்பாளர் நிறுத்துறது, அவரை வெற்றி கொள்ள வைக்கிறது கட்சிக்கு பின்னாடி அப்படிலாம் இல்லை. குறிப்பா சொல்ல போனா அவருக்கு இந்த மாதிரியான ஒரு கட்சியில ஒரு உயர் பதவி கொடுத்திருக்காங்களே தவிர சீட்டு கிடைக்கின்ற அளவுக்கு இது போகும்னு சொல்ல முடியாது. அப்படியே வந்தால் அந்த விமர்சனத்தை நம்ம அந்த நிலைப்பாடு அந்த அன்னைக்கு சுச்சுவேஷனை வச்சுதான் நம்மளால வந்து தீர்மானிக்க முடியுமே தவிர அது கண்டிப்பாக என்ன பொறுத்தளவுக்கு கட்சியில பின்னடைவை ஏற்படுத்தாது.
சரி தோழர், நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி.